என் தங்க பிள்ளையே, உன்னவர் கேட்ட வரம் கிடைத்து விட்டது. நீ ஒருவருக்காக நீண்ட காலமாக என்னிடம் தவமாக தவமிருந்து எனக்கு வேண்டும் தாயே என்பதை விட எனக்கானவருக்கு இந்த வரம் கிடைத்தால்தான் நானும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன் உள்ளத்தை புரிந்து கொண்டு உனக்கானவருக்கான வெற்றி பொக்கிஷத்தை கொடுப்பதற்கு இந்த வாராகி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எதை எப்படி செய்தால் உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்று தெரியாமல்தான் என் பிள்ளைகள் திட்டமிடுவதற்கு அங்கு குழப்பமடைந்து கொண்டு இருந்தார்கள். இப்பொழுது அந்த திட்டத்தை வகுத்துவிட்டு இதன் வழியில் நடந்தால் சர்வ நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொன்னேன். அதன்படியே உனக்கான வெற்றியை பெறுவதற்கு உனக்கானதை பெறப்போகும் நல்ல நேரத்திற்கு நீ நெருங்கிவிட்டாய். என் பிள்ளையே, உன் முன்னால் பயணிக்க பல வழிகள் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் எந்த வழியில் சென்றால் உனக்கான பயணம் வெற்றி கிடைக்கும், நீ போகின்ற இடத்திற்கு விரைவில் போய் சேர முடியும் என்று தெரியாமல் தவித்தாய். அந்த மனக்குழப்பம் இப்பொழுது தீர்வதற்கான நேரம் வந்து விட்டது. ஏனென்றால் உனக்கு முன்னால் செல்வது யாரென்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். இந்த வாராகியாக இருக்கும்போது உன் மனதில் நீ எதை நினைத்தும் வருந்தாதே. தடைகளும் சங்கடங்களும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நிலைமையை எப்பொழுது தெளிவாக்கப் போகிறாள் என்று என்னிடம் வரத்தை கேட்டு கேட்டு நீ வாடி வதைந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. என் பிள்ளைகள் மற்றவர்கள் கெடுதலை உனக்கு செய்ய நினைத்தாலும் அவர்களுக்கு நல்லதை கொடுக்குமாறு என்னிடம் வேண்டிக் கொண்டு இருக்கும்போது உனக்கானதை நான் தராமல் இருப்பேனா? என் தங்கமே, நீ எதை நோக்கி உன்னுடைய வாழ்க்கையில் பயணித்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த பயணமானது வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீண்ட காலம் ஏங்கி தவித்தது என்னவாக இருக்கும் என்றுதானே என்னிடம் கேட்கிறாய். என் தங்கமே, என் பிள்ளைகள் எனக்கு வேண்டிய வேலையை தாரும் அம்மா, அப்போதுதானே என் வாழ்க்கையிலும் நான் மற்றவர்களைப் போல் நன்றாக இருக்க முடியும் என்று கேட்கிறாய். வேலை இல்லாமல் வறுமையோடு வாடிக்கொண்டு இருக்கின்றாய். அந்த வாட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு நீ கேட்ட வேலையை உன் கரம் பற்ற தரப்போகிறேன். சில பேரோ வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதற்கு என்னிடம் வழியை தாருங்கள் அம்மா என்று கேட்கிறார்கள். வழித்துணையை நான் உனக்கு ஆயுள் முழுவதும் தருவதற்காக வந்து விட்டேன். இனியும் மனம் வருந்தாதே. ஏன் பிள்ளையே, ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு சுற்று சுற்று முடிக்கு போகும்போது நான் என்ன செய்ய போகிறேன் என்று நீ தலை சுற்றுவது போல், உன் தலையில் இடியை இடித்தது போல் உன் பிரச்சனை தலைக்கு மீறி போய்கொண்டு இருக்கிறதே என்று எண்ணாதே. நீ உன் வாழ்க்கையில் எந்த சுமையை சுமக்க தொடங்கினாலும் முதலில் இந்த சுமையே என் வாராகி சுமக்க தொடங்கி விடுவாள் என்று என் கண் முன்னாடி வந்தமர்ந்து கண்ணுக்குள் என்னை நினைத்து கொண்டு என் பாரத்தை நீயே எடுத்துக்கொள் தாயே, இனி நடக்கப் போகும் அனைத்திற்கும் நன்றியை மட்டும்தான் நான் உன்னிடம் கூறிக்கொண்டு இருப்பேன் என்ற மனநிலையை நீ எப்பொழுது வளர்த்து கொள்கிறாயோ, எப்பொழுது உன்னையே நீ சாந்தப்படுத்திக் கொள்ளும் நிலையை உருவாக்கி கொள்கிறாயோ, அப்பொழுது உனக்கான வெற்றியை பெறப்போகும் தருணத்தை நீ நெருங்கி விடுவாய். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலி எல்லாம் எனக்கு அறிந்ததுதான். உன் மனதில் இருக்கின்ற வலி நான் புரியாமல் உனக்கு ஒன்றுமே செய்யவில்லை. எல்லாவற்றிற்கும் காரணங்கள் உண்டு. அந்த காரணத்தை என் பிள்ளைகள் தேடிக்கொண்டு இருக்கும் போதுதான் அதன் தீர்வை விட்டு விடுகிறார்கள். நான் சொல்வதை நீ கேட்காமல் உன் பயணத்தை எங்கெங்கேயோ அழைத்து சென்று கொண்டு இருக்கின்றாய். உன் பயணமானது இனிமையானதாக சில சமயம் இருக்கலாம், சில சமயத்தில் என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் இருக்கலாம். இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் புரியாத புதிராகத்தான் இருக்கும். நீயோ நினைக்கின்றாய், அவர்களுக்கு மட்டும் நல்லது நடக்கிறது, இவர்களுக்கு மட்டும் நல்லது நடக்கிறது, ஆனால் நானும் வாராகி தாயின் பிள்ளைதானே, எனக்கு மட்டும் ஒன்றுமே நடக்கவில்லையே என்று சிந்திக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான வேலையை கொடுப்பது இந்த தாய் என்பதில் நீ உறுதியாகவே இருந்து கொள். என் தங்கமே, உன் மனதில் என்ன நினைத்து கொண்டு என்னிடம் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய்? அம்மா, எனக்கு இதுதான் வேண்டும் என்று சொல்லும் பொழுது நான் எப்படி தங்கமே தராமல் இருப்பேன்? அதையெல்லாம் விட்டு விட்டு தருவாளா மாட்டாளா என்ற சந்தேகத்தோடே என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்காதே. தருவாள் என்ற நம்பிக்கையை என்னுள் எப்பொழுது நீ விதைத்து கொண்டு இருக்கின்றாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கையை வளம் பெறச் செய்ய முடியும். நம்பிக்கை என்பது மிகவும் சாதாரணமாக இருக்கக்கூடாது. சரணாகதி என்று சொன்ன உடனே அப்படித்தானே நானும் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று நீயும் சொல்கிறாய். அது வெறும் வெற்று வார்த்தைக்காக எப்பொழுதுமே என் மனதில் இருக்கக்கூடாது என் தங்கமே. நான் என்ன சொன்னாலும் என்ன வேதனைகளை தந்தாலும் நீ எடுத்துக்கொண்ட முடிவில் நிலையாக இருக்கின்றாயா என்பதை காண்பிப்பதற்காகத்தான் சில வேளைகளில் நான் இறங்கியிருப்பேன். அந்த திருவிளையாடல் முடிந்த பிறகு கண்டிப்பாக உனக்கானது உன்னிடத்தில் கிடைக்கும். அதுவரையிலும் நீ பொறுமை காத்து கொள்கிறாயா? உனக்கான முடிவிலிருந்து விலகி விடுகிறாயா? உனக்கான முயற்சியிலிருந்து பின்வாங்கி விடுகிறாயா என்பதை சோதிப்பதற்குத்தான் அந்த காலங்கள். ஆனால் அதை நீ தாண்டி வந்தே விட்டால் நீ வாழ்கின்ற வாழ்க்கை அவ்வளவு பெரியதாகவும் இனிமையானதாகவும் இருக்கும். இப்பொழுது மருந்தை உட்கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைவில் கொள்.
மருந்தை உட்கொண்டால் தானே வருகின்ற வாழ்க்கையை நாம் முழுமையாக அனுபவிக்க முடியும். அதற்காக கசப்பாக இருக்கிறதே, எனக்கு சாப்பிட பிடிக்கவில்லையோ என்று நினைத்து விட்டால் எப்படி தங்கமே உடலிலுள்ள நோய் குணமாகும்? அதுபோலத்தான் உன் சோதனை உன்னை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றதே என்று நினைத்துக்கொள். உன் பிரச்சனை உன்னை அங்கு அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்கிறதே என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் எத்தனையோ நிலைகள் இருந்து கொண்டு இருந்தாலும் உனக்கு வேண்டியது உனக்கு கிடைக்கும் வரை நீ போராடி கொள்கின்ற திறமையும் சாத்தியமும் உனக்குள் இருந்தால் மட்டும்தான் உன் வெற்றி உனக்கு கிடைத்து கொண்டு இருக்கும். நடப்பது ஏதுவாக எதுவாக உன் வாழ்க்கையை சுற்றி இருந்து கொண்டு இருந்தாலும் அந்த குழப்பங்களை தாண்டி இந்த தாய் உனக்குள் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்த ஒரு மாற்றத்தை கண்டும் நீ மனதில் வருத்தப்படாதே. அந்த மாற்றமானது என் தாய் எனக்கு நல்லதற்குத்தான் செய்வாள் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. என் தங்கமே, நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் நான் உன்னிடம் ஒவ்வொரு முறையும் விளக்கிக் கொண்டே இருந்தால் அதற்கான காலம்தான் சரியாக இருந்து கொண்டு இருக்கும். அதனால் நடக்கதும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பிரமித்து கொண்டே இருப்பாய். நான் தரும்போது கண்டிப்பாக உனக்கு தருவேன் என்பதில் நீ நிலையான நம்பிக்கையை கொள்ளும்போது யார் எதை பற்றி அங்கு எதிர்மறையான சிந்தனைகளின் கருத்துக்களை சொன்னாலும் காதில் வாங்கி கொள்ளாதே. முதலில் உன்னை சுற்றி நல் உள்ளங்களோடும் நல் எண்ணத்தோடு இருப்பவர்களிடம் மட்டுமே பழகிக்கொள். என் தங்கமே, எதை எப்படி செய்தால் உன் வாழ்க்கை வளம் கிடைக்கும் என்று நான் திட்டத்தை வகுத்த பிறகு இங்கு யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? முடியும் என்ற சொல்பவர்களை மட்டுமே நீ உறுதியாக நம்பிக்கொள். யார் ஒருவருக்காக நீ காத்திருந்தாயோ அந்த காத்திருந்தவர்களின் நம்பிக்கையை பெறும் தருணத்தை என் பிள்ளைகள் எட்டி விட்டார்கள். வெற்றி வரமும் வெற்றி பொக்கிஷமும் என் பிள்ளைகளின் தலையை அலங்கரிக்க தொடங்கிவிட்டது. இறுதி கட்டத்தை எட்டும்போது நீ கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் உன் மனதில் இருந்த அத்தனை சந்தேகங்களுக்கும் நான் தெளிவுரையை கொடுப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? அதற்கான விளக்க உரையை கொடுத்துவிட்டு போகலாம் என்று நான் வந்து இருக்கும்போது உன் மனதில் எதை நினைத்தும் வருந்தாதே. மனதிற்குள் இருக்கின்ற வலிகளும் இங்கு சாதாரணமாவே இல்லைதான். அதை நான் உன்னிடம் புரிந்து கொண்டுதான் சொல்கிறேன். அம்மா, நீ அங்கிருந்து சொல்வது எளிது, ஆனால் நான் அதை எப்படி முழு முயற்சியோடு செய்து கொண்டு இருந்தாலும் வெற்றி கிடைக்கவில்லையே என்று நீ நினைக்கலாம். ஆனால் அத்தனை விஷயத்திலும் இந்த தாய் உனக்குள்ளே இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்குள்ளே இருக்கின்றேன் என்ற ஒற்றை நினைவுகளோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விட்டால் அதன் பின்பு வரும் சக்தி எவ்வளவு பெரியது என்று நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். என் பிள்ளைகள் எப்படியாவது உனக்கான மாற்றத்தை தந்தே ஆக வேண்டும் என்றுதான் இந்த தாயும் உன்னோடு சேர்ந்து போராடி கொண்டிருக்கின்றேன்.
நடக்கப் போகும் நடக்கும் தருணத்திற்கு நான் உன்னோடு சேர்ந்து பயணிக்கும் போது யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? நான் உன் கரம் பற்றி விட்டேன். பற்றியது பற்றியதுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் தோல்விக்கும் வெற்றிக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்ந்து கொண்டு எது வந்தாலும் மனப்பக்குவத்தோடு ஏற்றுக்கொள். அந்த மனப்பக்குவமானது நீ உன்னை சரிசமமாக வைத்து கொள்வதற்கு உதவப் போகிறது. நீ நம்பிக்கையோடு இருந்துதான் உன் வாழ்க்கையை வெற்றி பெற முடியும். அந்த நம்பிக்கையை விட்டு விடாதே. ஓம் வராகி தாயே போற்றி.